நற்பெயர்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது. சுக்கிரனுடைய பெயர்ச்சி மூலதனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இன்னொரு வேலை செய்யறதுக்கான கூடுதல் கவனத்தை கொடுக்க போகிறார். ஒரு வேலையை எடுத்து செஞ்சோம், அதில் சரியான வருமானம் வரல, அதை ஃபினிஷ் பண்ண முடியலன்னு சொல்கிறோமில்ல, இந்த நேரத்தில் முடிச்சுட்டு வருவீங்க. தடையாக நின்றிருந்த வேலைகள் அனைத்தும் திருப்பி தொடங்குறதுக்கான அமைப்பாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மூலதனமான அமைப்பாக இருக்க போகுது. ஐயா அந்த ஆட்கள் வராமல் விட்டுட்டாங்க ஐயா, இப்போ ஆட்கள் வந்து சேர்ந்து உங்கள் வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போகிறாங்க. வெளியாட்கள் மூலியமாக, வேலை ஆட்கள் மூலியமாக, மாற்று வழி ஆட்கள் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்க போகுது. வெளியூரில் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்க போகுது. வேலை வாய்ப்புகள் தேடி வரும். கடுமையான உழைப்பை கொடுக்கின்ற காலமாகவும் இதில் வருமானத்தின் தருகின்ற காலமாகவும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி வெகுவாக நன்மை செய்யக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். ஒரு மனிதனுடைய தேவை எவ்வாறு இருக்குதோ அந்த தேவையை பூர்த்தி செய்யணும்னா இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நன்றாக இருக்கும். 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதால எதுவுமே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறல சுவாமி. கடன் சார்ந்த விஷயங்கள் மட்டும் அதிகரித்து கொண்டே இருக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்காது, கடனை தொலைக்க வேண்டிய நிலைமைக்கு நாம் இருப்போம். இந்த பிரச்சனையை தரக்கொண்ட வேலையிலும் சின்ன சின்ன பிரச்சனை வருது சுவாமி. சனி பகவானுடைய பார்வை 2ஆம் இடத்துல பதிதல்லவா. இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நேரடி பார்வையாக நம்ம மேலே விழுது. துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற நாட்களாக இந்த காலங்கள் இருக்கும். துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவீங்க. சப்போர்ட்டிங் கிடக்கும். பணம் தேவைகள் என்னவோ அதெல்லாம் பூர்த்தி செய்கின்ற மாதமாக இந்த மாதிரி. ஒரு மனுஷனுக்கு என்னங்க, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்கிறோம் இல்லை. சுக்கிர பகவான் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலே சுகபோகத்துக்கும் திருமணத்துக்கும் எந்த தடையும் கிடையாது, சுப நிகழ்ச்சிகளுக்கும் தடை கிடையாது. விரயமாக இருந்திருந்த பிரச்சனையான விஷயங்கள் அனைத்தும் மாறி நல்லது ஒரு கோட்டைகள் ஐயா, நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்களையும் நிகழ்வுகளையும் கொடுக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி உன்னதமாக அமைப்பு. சுபருங்க, ஒரேவா சொல்லப்போனால் சுபம்தான். இல்லறத்தில் நடைபெற்றிருந்த பிரச்சனை முதல்ல கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல முழுமையாக விலகும். இந்த ஏழரை சனி காலத்திலையும் நம்மளுக்கு கணவன் மனைவி உறவிலையும் பிரச்சனை கொடுக்கும். அந்த நேரத்தில் இந்த ராகு பகவானுடைய தன்மையில் இது ஒரு நம்மளுக்கு பெனிஃபிட். அதாவது ராகு 11ல் இருக்காரு, சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துக்கு வரும்போது சுகபோகத்தை அள்ளித் தருகின்ற அமைப்பாகும். சனி பகவான் கொடுக்கின்ற விரயத்தன்மையை மீட்டெடுக்கக்கூடிய தன்மையாகவும் இந்த காலம் இருக்கும். நம்மளுக்கு யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை முதல்ல தனவரவு கிடைக்குங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் தனவரவு கிடைக்கக்கூடிய முதல் ராசி எதிரான மேஷராசி. எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? 29/6/2025 முதல் 26/7/2025 வரைக்கும் சுக்கிர பகவான் இதுவரைக்கும் 6ஆம் இடத்தில் இருந்தார். அவர் நம்மளுக்கு 7ஆம் அதிபதி, அவர் தான் 12ஆம் அதிபதி, விரயாதிபதி அவர் தான், வெற்றி ஸ்தானாதிபதியாகவும். மேஷத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் செலவீனத்தை அதிகரித்து கொண்டே இருந்திருப்பார். எப்படி தான் வந்ததுனே தெரியல, செலவீனங்கள் இருந்து கொண்டே இருந்து தவறான பாதைகள் எல்லாத்துலேயும் செலவு, வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாத்தையும் வாங்கி போட்டீங்க. வேலை வாய்ப்பும் சரி பிரச்சனை கொடுத்துருந்து. இப்போ 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்று அமரப்போகிறார்.
மற்ற கிரகங்கள் கொடுக்கின்ற வலிமை மாத கிரகங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் அதிகமாக வலுப்பெறுது. ஒரு மனுஷனுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூட வேண்டும், காதல் திருமணங்கள் கைகூட வேண்டும் என்றால் அது சுக்கிரனுடைய பார்வை, சுக்கிரனுடைய வலிமை வைத்து தான். உண்மைதான், நான் இல்லைன்னே சொல்ல. கால சர்பதோஷம் எல்லாமே நீக்கப்பட்டு திரும்பி ராகு பகவான் 4ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கு கேது பகவானும் வந்திருக்காங்க. இந்த கிரகங்களுடைய மாற்றத்தாலே நம்மளுக்கு எல்லா பிணக்குகளும் சரிவர புறம். யார் நல்லது, எவன் கெட்டவன், எவன் நல்லவன் என்று சொல்ல முடியாத அளவுக்கு எங்கு சென்றாலும் நம்மளுக்கு பகை ஏற்பட்டதல்லவா. இப்பொழுது அந்த 7 என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் அமர்றாரு சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று. உங்கள் வெற்றி வாய்ப்புகள் தேடி வர, இது வரைக்கும் தேடி வரலன்னா எல்லாம் எது எது நிலை கொண்டு நிற்குதோ, தடுமாறி நின்றிருந்த நேரத்தில் இந்த வருமானத்தை தருகின்ற அமைப்பு இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். கூடுதல் அமைப்போடு இது வரைக்கும் கிடைக்கலங்க, எனக்கு சரியான அமைப்பே கிடைக்கல, எல்லா இடத்துலையும் எனக்கு பகை ஏற்பட்டு. ஏன்னா 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதால எதுவுமே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலை சுவாமி. கடன் சார்ந்த விஷயங்கள் மட்டும் அதிகரித்து கொண்டே இருக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்காது, கடனை தொலைக்க வேண்டிய நிலைமைக்கு நாம் இருப்போம். இந்த பிரச்சனையை தரக்கொண்ட வேலையிலும் சின்ன சின்ன பிரச்சனை வருது சுவாமி. சனி பகவானுடைய பார்வை 2ஆம் இடத்துல பதிதல்லவா. இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நேரடி பார்வையாக நம்ம மேலே விழுது. துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற நாட்களாக இந்த காலங்கள் இருக்கும். துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவீங்க. சப்போர்ட்டிங் கிடக்கும், பணம் தேவைகள் என்னவோ அதெல்லாம் பூர்த்தி செய்கின்ற மாதமாக இந்த மாதிரி. ஒரு மனுஷனுக்கு என்னங்க, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்கிறோம் இல்லை. தேவைகள் பூர்த்தி செய்து விட்டால் இறைவனை கூட நாம் நினைக்க மாட்டோம், நம்ம படைத்த கடவுளே நினைக்க மாட்டோம். அப்பப்போ சோதனை கொடுக்குறான் இறைவன் நம்மளை நினைக்கணும்னு சொல்லிட்டு. அந்த சோதனை காலத்தை கடக்க வேண்டிய தருணத்தில் நாம் இதெல்லாம் மாற்றி அமைக்க போகிறோம். சுக்கிர பகவான் உங்களுக்கு அசுர குருவாக இருந்து நேரடி பார்வையாக உங்களை பார்க்குறாரு. துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற அமைப்பு, பேலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மை, தடுத்து நிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது நம்மளுக்கு. அற்புதமான சுக்கிர பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமான அமைப்பு. எல்லாரும் கைவிட்டாலும் சுக்கிரன் ஒருவர் கைவிடாமல் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்ட போகிறார். என்ன வருமானம் வராமல் இருந்ததோ இந்த மாதம் ஓரளவுக்கு வருமானத்தை இருந்து நீங்கள் மீட்டெடுப்பீங்க எல்லாத்தையும். கை நிறைய காசு இருக்கக்கூடிய தன்மை பெறும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கக்கூடிய அமைப்பு. எந்த இடத்துல சென்றாலும் பேர் கிடக்கிற அளவுக்கு உங்களுக்கு நற்பெயர்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது. சுக்கிரனுடைய பெயர்ச்சி மூலதனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இன்னொரு வேலை செய்யறதுக்கான கூடுதல் கவனத்தை கொடுக்க போகிறார். ஒரு வேலையை எடுத்து செஞ்சோம், அதில் சரியான வருமானம் வரல, அதை ஃபினிஷ் பண்ண முடியலன்னு சொல்கிறோம் இல்லை, இந்த நேரத்தில் முடிச்சுட்டு வருவீங்க. தடையாக நின்றிருந்த வேலைகள் அனைத்தும் திருப்பி தொடங்குறதுக்கான அமைப்பாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மூலதனமான அமைப்பாக இருக்க போகுது.
ஐயா அந்த ஆட்கள் வராமல் விட்டுட்டாங்க ஐயா, இப்போ ஆட்கள் வந்து சேர்ந்து உங்கள் வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போகிறாங்க. வெளியாட்கள் மூலியமாக, வேலை ஆட்கள் மூலியமாக, மாற்று வழி ஆட்கள் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்க போகுது. வெளியூரில் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்க போகுது. வேலை வாய்ப்புகள் தேடி வரும். கடுமையான உழைப்பை கொடுக்கின்ற காலமாகவும் இதில் வருமானத்தின் தருகின்ற காலமாகவும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி வெகுவாக நன்மை செய்யக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். ஒரு மனிதனுடைய தேவை எவ்வாறு இருக்குதோ அந்த தேவையை பூர்த்தி செய்யணும்னா இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நன்றாக இருக்கணும். சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருந்து வெற்றி வாய்ப்பு, ஆட்சி வெற்றி, திடீர் திருமண வாய்ப்புகளோடு சில பேருக்கு கிடைச்சது. இந்த காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம் என்று சொல்கிறோம் இல்லை. இந்த காதல் திருமணம் திடீர்னு பார்த்தா காதல் திருமணமே நடந்துடும். என்னென்ன நினச்சுனே தெரியல, நடந்து முடிச்சு. கணவன் மனைவி உறவில் இருந்த அந்த பிரச்சனை, முதல்ல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் நீங்க போதும். சுமூக உறவுகள் தேடி வரப்போகுது. நம்மளுக்கு மனசு லேசாக இருக்க போகுது. நின்ன நாளாக பேசாமல் இருந்தாருங்க, அவருக்கு கிட்ட பேசாமல் விட்டுட்டாரு. அந்த பேச்சுத்தன்மையெல்லாம் குறையக்கூடிய காலம். தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டாங்க. அந்த யூகோலாம் விட்டுட்டு அந்த யூகோ தன்மையெல்லாம் விடக்கூடிய காலமாக இந்த சுக்கிரனுடைய ஆட்சி பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமான அமைப்பை விருச்சிக ராசி வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் நல்ல ஏற்றத்தை தரும். வெளி ஆட்கள் மூலியமாக வருமானத்தை தருகின்ற அமைப்பு. கல்வி சார்ந்த விஷயத்துக்கு நம்ம எல்லாமே முன்னெடுக்கல சுவாமி, எல்லாமே தடையாக இருக்குதுன்னா இப்போ எல்லாமே நம்மளுக்கு கைகூடக்கூடிய அமைப்பு. வங்கி சார்ந்த விஷயமாகட்டும், கல்வி சார்ந்த விஷயமாகட்டும், மனைவி விஷயமாகட்டும், கணவன் விஷயமாகட்டும், நல்ல நட்பு வட்டாரங்கள் என்று சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப்பில் இருந்து வந்த பிரச்சனை அதெல்லாம் ஓரளவுக்கு ஸ்மூத்னஸாக வரத்துக்கான அந்த சுக்கிரனுடைய பயிற்சி ஓரளவுக்கு நம்மளுக்கு நன்மை தரும். ரொம்ப நாளாக ரியல் எஸ்டேட் வாங்கி போட்ட சுவாமி விற்காமே இருக்குது, இப்பொழுது அது சேல்ஸ் ஆகும், விற்பனை தெரியும். வீடு கட்டிட்டு ஐயா சேல்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிற அதெல்லாம் எதுவும் நடக்காதுன்னா இப்போ நடந்திருக்கும். இந்த மாதிரி நல்ல அமைப்புகள், நல்ல விஷயங்கள் இப்பொழுது தேர்ந்தெடுக்கக்கூடிய காலமாகும். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உன்னதமான அமைப்பை ஏற்படுத்தி தருகிற அமைப்பாகும். பொருள் வாங்கிட்டையா சேல்ஸ் பண்ணிட்டேன், மார்க்கெட்டிங் பண்ணணும், வருமானமே வரல. வியாபாரம் பண்ணிட்டேன் வருமானம் தரல மாட்டானாங்க ஐயா. பொருளுக்கு எல்லாம் போட்டுட்ட மொத்த பேர் அப்படியே நிற்குதுன்னு இப்போ ஜாம் ஆகி போயிருந்தெல்லாம் இப்போ ரிலீஸ் ஆகி நம்மளுக்கு பணம் தேவைகள் பூர்த்தி செய்யும். அவங்க மனசுலையும் இறைவனுக்கு கொடுக்கணும். இதை கொடுக்கணும்னு சொல்கிற எண்ணம் எல்லாம் முதல்ல வரணும். உங்ககிட்ட கொடுக்கணும்னு சொல்கிற எண்ணம் எல்லாம் அவங்களுக்கு வரணும். அப்போ வந்தால் தான் அந்த எண்ணத்தை பூர்த்தி செய்யும். நம் வாழ்க்கையிலும் நல்லது நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உன்னதமாக அமையப்போது ரிஷபத்தில் அமர்ந்திருந்த நேரடி பார்வையாக ஆட்சி பெற்று ஆட்சி உச்ச பார்வையெல்லாம் உங்களுக்கு உன்னதமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். ஓரளவுக்கு உங்களுக்கு இருந்து வந்த பிராபலத்தை சந்தித்து நீங்கள் வெளியே வர்றதுக்கான அமைப்பாகும் இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு. நட்பு வட்டாரங்கள் தேடுவாங்க. இது வரைக்கும் நட்பு வட்டாரங்கள் தேடாமல் இருந்தால் இனிமேல் உங்களை தேடி வருவாங்க.
ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்தேன், இவங்கெல்லாம் வந்து பார்க்க விட மாட்டேன்றாங்க, செய்ய மாட்டேன்றாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது உன்னதமான காலமாக அமையப்போகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி உன்னத பயிற்சியாக அமைந்திருது. 28 நாட்கள் ஒரு தேவைகள் பூர்த்தி செய்கின்றார். ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த கணவன் மனைவி உறவில் உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, மனசில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, நோய் நொடி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தவங்களுக்கெல்லாம் இனி விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பாக மாறப்போகுது. நல்ல முன்னேற்றமும் தருமையா, அதில் எந்த விதமான தடையும் கிடையாது. வெளியூர் பயணங்கள் ஒரு 10 டேஸ் வரும். வெளியூர் பயணங்கள் போகிற மாதிரியோ சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள், இந்த மாதிரி விஷயங்களும் வருமானம் தருகின்ற அமைப்புகள் தடையில்லாமல் இருக்கக்கூடிய காலம். வருமானத்துக்கு குறைய இருக்காது, தைரியமாக இருக்கலாம். எதையும் சமாளிக்கிற அளவுக்கு வருமானம் வரும். நீண்ட நாட்கள் தேவையை நாம் பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அந்த அமௌண்ட் வந்தால் சரியாயிடணும், அந்த அமௌண்ட்டெல்லாம் இப்போ வரக்கூடிய அமைப்பு. நல்ல முயற்சியோடு உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்க போகிறாரு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருச்செந்தூர் சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்படுகின்ற பிரச்சனையான விஷயங்கள் கலைந்து செல்லக்கூடிய காலமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நல்லதே அமையும். நன்றி, வணக்கம்.